ஏர் கனடா விமான பணிப்பெண்கள் விரைவில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வாய்ப்பிருப்பதால் விமானங்கள் தாமதமாகலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10,000க்கும் மேற்பட்ட விமான பணிப்பெண்களுக்கு நியாயமான ஊதியம் மற்றும் சிறந்த பணி நிலைமைகளை தொழிற்சங்கம் விரும்புகிறது. 10,000க்கும் மேற்பட்ட விமான பணிப்பெண்களுக்கு நியாயமான ஊதியம் மற்றும் சிறந்த பணி நிலைமைகளை தொழிற்சங்கம் விரும்புகிறது. குறித்த வேலைநிறுத்த ஒப்பந்தம் பேச்சுவார்த்தைகளின் முடிவில் தங்கியிருப்பதாக தொழிற்சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எந்த ஒப்பந்தமும் செய்யப்படாவிட்டால் ஆகஸ்ட் 16ஆம் திகதி வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்படும். இந்த நிலையில் மக்கள் மாற்றங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் என பயண நிபுணர்கள் கூறுகின்றனர். தேவைப்பட்டால் ரத்து செய்யக்கூடிய விமானங்கள் மற்றும் ஹோட்டல்களை பயணிகள் முன்பதிவு செய்ய வேண்டும். திரும்ப பெறக்கூடிய டிக்கெட்டுகளுக்கு அதிக கட்டணம் செலுத்துவது ஒரு நல்ல யோசனை. மக்கள் தங்கள் பயண காப்பீட்டையும் சரிபார்த்து சிக்கல்களை தவிர்க்க பயண திகதிகளில் நெகிழ்வாக இருக்க வேண்டும். ஏர் கனடா உங்கள் விமானத்தை ரத்து செய்தால் அவர்கள் உணவு, ஹோட்டல் அல்லது பணத்தை திரும்ப வழங்க பொறுப்புடையவர்களாக மாறுவர். ஆனால் நீங்கள் முதலில் உங்கள் விமானத்தை ரத்து செய்தால் உங்களுக்கு அந்த உதவி கிடைக்காது. உங்களுக்கு அவசரமாக பயணம் செய்ய வேண்டிய தேவை இல்லையெனில் விமான நிறுவனம் ரத்து செய்யும் வரை காத்திருப்பது நல்லது என அறிவிக்கப்பட்டுள்ளது.